அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்தோடைய இந்த முதல் மாதமான ஜனவரி மாதம் பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படி அமைய போகுது அப்படின்றத பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் கடைசி ராசியான மீன ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி அமைய போகுது, நிதிநிலை, குடும்ப உறவு, அதேமாதிரி காதல், ஆரோக்கியம், அது மட்டும் இல்லாமல் உத்தியோகம், தொழில், மாணவர்களுடைய கல்வி நிலை எப்படி அமைய போகுதுன்னு நிறைய முக்கியமான விஷயங்கள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜாதக ரீதியாக ஏதாவது சந்தேகமோ இல்லை என்ன பரிகாரம் ஏதாவது செய்யணுமான்ற விஷயம்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடருடைய நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அவருக்கு கால் பண்ணி உங்கள் ஜாதக டீட்டெயில் நீங்கள் சொல்லும்போது அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்யணும், இல்லை பரிகாரம் ஏதாவது செய்யணுமான்னு எல்லா தகவல்களையும் உங்களுக்கு சொல்லுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் விடாமுயற்சிக்குரிய அங்கீகாரத்தை பெறக்கூடிய மாதம் இருக்கும். கண்டிப்பாக தொழிலில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நிலையும் ஏற்படுது. அதே போல் உங்கள் பங்களிப்புகள் எல்லாத்துக்கான அங்கீகாரமும் பாராட்டையும் கண்டிப்பாக நீங்கள் பெறுவீங்க. உங்களுடைய ஒவ்வொரு ஆக்கப்பூர்வமான யோசனைக்கும் நிர்வாகத்தினரிடமிருந்து பாராட்டு பெறக்கூடிய மாதமாக இது கண்டிப்பாக இருக்கும். மீனராசிக்காரங்களுடைய வணிகம் தொடங்குவதற்கு மிக மிக ஒரு சாதகமான சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வெற்றிகரமான கூட்டாண்மைக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு கணிசமான லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். காதல் விஷயத்தில் இந்த காலம் வெற்றியை தரும். குடும்ப உறவினர்களோடு உறவு அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஏதுவானதாக அமைய வாய்ப்பு இருக்குது. திருமணமான மீனராசிக்காரங்களுக்கு பல்வேறு இடங்களுக்கு தங்கள் துணையோடு சென்று மகிழ்ச்சியான அனுபவங்களை காணக்கூடிய நிலை ஏற்படுது. இந்த அனுபவம் நீங்காத நினைவுகளாக உங்களுக்கு இருக்கக்கூடிய நிலையும் ஏற்படலாம். அதே போல் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் வலுவானதாக இந்த மாதம் முழுக்கவே உங்களுக்கு இருக்கும். நிதி ரீதியாக மீனராசிக்காரங்க வளர்ச்சி காணக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் கண்டிப்பாக இருக்கும். அதுக்குரிய நம்பிக்கையான முதலீடுகளை உருவாக்குற வாய்ப்புகள் உங்களை வந்து சேரும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப ஒப்புதல் கிடைக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறதால காதல் உறவுகள் வளரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். காதல் நீங்கள் காதலிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா போய் உங்கள் வீட்டில் சொல்லும்போது குடும்ப ஒப்புதல் கிடைக்கக்கூடிய நிலை ஏற்படுது. திருமணமானவங்க உங்கள் கூட்டாளர்களோடு பல்வேறு இடங்களுக்கு போய் மகிழ்ச்சியான அனுபவங்களை பெறுவீங்க. பெரியவங்களுடனான தொடர்பு நேர்மறையாகவும் இனிமையானதும் அமையுது. அதே போல் பெற்றோருடனான உறவுலையும் நல்லிணக்கம் உருவாக வாய்ப்பு நிறைய இருக்குது. அவங்க உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க.
ஆனாலும் குழந்தைகளுடனான தொடர்புல சவால்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அவங்களுடைய தவறான நடவடிக்கை மூலியமா நிவர்த்தி செய்வதில் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவே அவசியம். திடீர்னு போய் அவங்கக்கிட்ட சொல்கிறீங்கன்னா அது அவங்க கேட்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் பொறுமையாக அதை சொல்லும்போது கண்டிப்பாக கேட்பாங்க. திருமண உறவுலையும் குடும்ப உறவுலையும் நீங்கள் நல்லிணக்கம் இருக்கணும், இல்லை அமைதியான ஒரு சூழல் உருவாகணும் அப்படின்னா சந்திரன் பூஜை செய்யுங்க. சந்திரன் பூஜை செய்யும்போது உங்களுக்கு நல்ல பலன் கண்டிப்பாக. நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் வலுவான சாதகமான இடத்துல உங்கள் நிதி நிலைமை இருக்க வாய்ப்பு இருக்கு. விரைவில் மேம்படக்கூடிய நிலையும் ஏற்படும். நிதி வளர்ச்சியை மேம்படுத்தக்கூடிய நல்ல முதலீட்டு விருப்பங்களை ஆராய இப்போ ஒரு சிறந்த வாய்ப்பாக இது இருக்குங்க. நிதி நிலைக்கு கூடுதலாக உங்கள் குடும்பத்துடைய நிதி நிலையும் திடமாகவும் நிலையானதாகவும் இருக்கும். உங்களுடைய நிதியை மேம்படுத்துவதற்கான வழிகளை தேடும்போது அவங்க உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதாவது உங்கள் குடும்பத்தினர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்கன்னு சொல்லப்படுது. நிதி இலக்குகளை வலுவான அடித்தளத்தை உருவாக்குறதுக்கு இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஆதரவான சூழல் காரணமாக பங்கு சந்தையில் முதலீடுகள் செய்ய நீங்கள் பரிசீலனை செய்யவும் தரகு வேலை வாய்ப்புகளை ஆராய்வதற்கும் இந்த நேரத்தை ஒரு சிறப்பானதாக நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது அந்த ஆராய்ச்சிகள் மேற்கொள்ள இது நல்ல நேரமாக இருக்கும். இந்த நம்பிக்கைக்குரிய நிதி காலகட்டத்திற்கு நீங்கள் போகும்போது எல்லா செயல்கள்லையும் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தினர் வந்து ஆதரவாக இருப்பாங்க. மீனராசிக்காரங்களுடைய இந்த மாத உத்தியோகம் அப்படின்னு பார்க்கும்போது முன்னேற்றகரமான நிலையில இருக்குது. கடின உழைப்புக்கு முறையான அங்கீகாரம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய பங்களிப்பு மற்றும் புதுமையான கருத்துக்களுக்கு நிர்வாகம் மற்றும் மேலதிகாரிகள் ஒப்புக்கொள்வாங்க. தகவல் தொழில்நுட்பத்துறையில் பணிபுரியக்கூடிய நபர்கள் இந்த மாதம் சிறப்பாக செயல்படுவீங்க. உங்கள் கடின உழைப்புக்கு நல்ல நன்மதிப்பையும் பெறுவீங்க. ஆசிரியர் துறையில் பணிபுரியிறவங்களுக்கு தங்களுடைய தொழிலில் சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்பு நிறையவே இருக்குது. உற்பத்தி சார்ந்த துறையில் பணிபுரியக்கூடிய மீன ராசியினருக்கு வேலைகளில் சில பின்னடைவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதனால் சிறிது மனக்குழப்பமும் ஏற்படலாம். ஆனாலும் இறுதியில் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. மருத்துவத்துறையில் பணிபுரியக்கூடிய இந்த ராசிக்காரங்களுக்கு வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் இருக்கும். இந்த காலம் உங்கள் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும்னு கூட சொல்லலாம். ஊடகம் மற்றும் சினிமா துறையில் இருக்கக்கூடிய மீன ராசியினருக்கு கடுமையான உழைப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கடுமையான உழைப்புக்கான வெகுமதி உங்களை வந்து சேரும். அலுவலக நிர்வாகத்திடம் கனிவாக பேசுறது மூலியமாக வாய்ப்புகளை அதிகரிக்கிற நிலை ஏற்படுது. உத்தியோகத்தில் மேன்மை பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பிரகஸ்பதி பூஜையை மேற்கொள்ளுங்க. இதன் மூலியமாக உத்தியோகத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில் தொடங்குவது பற்றி யோசிக்கிறவங்க மிகவும் நல்ல சூழ்நிலையில இருப்பாங்க. இந்த நபர்கள் மற்றவங்களோடு பணிபுரிய பல வாய்ப்புகள் இருக்கிறத கண்டுபிடிப்பீங்க. நேர்மறையான மற்றும் பயனளிக்கும் கூட்டாண்மைகளுக்கு இது வழிவகுக்கும். ஆக்கப்பூர்வமான யோசனைகள் செழிக்கக்கூடிய நேரமாக இது இருக்குங்க.
கூட்டுத் தொழில் நற்பலன்களை கொண்டு வந்து உங்களிடம் சேர்க்கும். ஏற்கனவே வியாபாரம் செய்து கொண்டிருக்க மீனராசியினருக்கு தொழிலில் பிரகாசமான நிலை ஏற்பட வாய்ப்பிருக்கு. அவங்களுடைய கடின உழைப்பிற்கும் அர்ப்பணிப்புக்கும் ஏற்ற பலன்கள் அவங்கள கண்டிப்பாக வந்து சேரும். லாபம் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த காலம் உறுதியளிக்கக்கூடிய நிதி வளர்ச்சியும் வணிக முறையில் ஒட்டுமொத்த முன்னேற்ற உணர்வும் ஏற்படும். மொத்தத்தில் மீனராசிக்காரங்களுக்கு இது உற்சாகமான நேரம்னு கூட சொல்லலாம். ஏராளமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய நிலை ஏற்படுது. இந்த மாதம் உங்களுடைய உடல் மற்றும் மன ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கு. நேர்மறையான சூழல்கள் இருக்கிறதால மன ஆரோக்கியம் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆற்றலோடு செயல்படக்கூடிய நிலையும் இருக்குங்க. இந்த நேரத்தில் குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட இருந்து வரக்கூடிய நேர்மறையான சூழ்நிலை மற்றும் ஆதரவான ஆற்றல் மூலியமாக உங்கள் மன ஆரோக்கியத்தை நீங்கள் கணிசமாக மேம்படுத்தலாம். சில உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறித்து கவனமாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக வயிறு சம்பந்தமாக சில அசௌகரியங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மீன ராசிக்காரங்க வெளியிலிருந்து உணவு உண்பதை தவிர்க்கிறது நல்லது. இதனால் எரிச்சல் மற்றும் பிற உடல்நல கோளாறுகள் ஏற்படாமல் இருக்கும். வீட்டில் சமைத்த உணவுகளை உண்பது மூலியமாக உங்களுக்கு நல்ல பலன் கண்டிப்பாக இருக்குது. உணவு தேர்வுகளில் கவனம் செலுத்துவது மூலியமாக ஆரோக்கியத்தை நீங்கள் நல்ல முறையில் தக்க வைத்து கொள்ளலாம். சூரிய பூஜை செய்கிறது மூலியமாக உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் நல்ல முறையில் மேம்படுத்தலாம். ஆரம்ப மற்றும் இடைநிலை கல்வியில் இருக்கக்கூடிய மீனராசி மாணவர்களுக்கு இந்த மாதம் குறிப்பிடத்தக்க கல்வி சாதனை கண்டிப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பட்டதாரி மாணவர்களுக்கு புகழ்பெற்ற ஆசிரியர்களுடைய உதவி கிடைக்கும். அதன் மூலியமாக சிறப்பாக நீங்கள் செயல்பட்டு உங்களுடைய படிப்பில் கவனம் செலுத்துவீங்க. புதன் பகவானை வணங்குறது மூலியமாக உங்கள் படிப்பில் மிகப்பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக நீங்கள் ஏற்படுத்தலாம். வெளிநாட்டில் முதுகலை கல்வி பயில விரும்பக்கூடிய மாணவர்கள் அவங்களுடைய இலக்கில் வெற்றி நிச்சயமாக பெறுவீங்க. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் ஈடு ஈடுபாடு கொண்ட மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் ஆய்வறிக்கைகளை சமர்ப்பிக்கவும் அதுக்கான ஒப்புதல் பெறவும் சிறந்த நேரமாக இந்த ஒரு மாதம் இருக்குன்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த புதன் பகவானுக்குரிய பூஜையை செய்யும்போது உங்களுடைய வெற்றி நிச்சயம் உங்களை வந்து சேரும் அப்படின்னு கணிச்சிருக்காங்க. புதன் பகவான் கல்விக்குரியவர் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். கிரகநிலைகளுடைய அடிப்படையில் மீன ராசியில் புதன் பகவான் வீற்றிருக்கக்கூடிய நிலை அப்படின்றது கல்வியில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்னு சொல்கிறாங்க. இதனால் இந்த புதன் பகவானுடைய பூஜை உங்களுக்கு நல்ல பலன்களையே கொடுக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துடைய முதல் மாதமான இந்த ஜனவரி மாதம் மீன ராசியினருக்கு எப்படி அமைய போகுது அப்படின்ற விஷயத்த இந்த வீடியோ மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி உங்களுடைய மீனராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களையும் உங்கள் ராசி சம்பந்தமான விஷயங்களையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களையும் நீங்கள் நோட்டிஃபிகேஷனாக பெறலாம். நன்றி.